திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மாசிலாமணீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கோமுக்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி அறுபத்தி ஆறாவது திருப்பதிகம் திரு ஆவடுதுறை. திருமுறை மூன்று நாலாவது திருப்பதிகம், நான்காவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ரொம்ப அற்புதமான பதிகம். இறைவனிடத்துல எனக்கு என்ன நிகழ்ந்தாலும் உன்னுடைய அன்பை நான் இழக்க மாட்டேன் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு நமக்கெல்லாம் பெரிய வியப்பை ஏற்படுத்துது. ஏன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரலனாலோ அல்லது நம்ம தொடர்ந்து இன்னல்ல இருக்கோம்னாலோ முதல்ல எங்க கை வைக்கிறோம்னா இறைவனை தான். எனக்கு நான் எப்படி, எனக்கு ஒண்ணுமே செய்யலையே அவரு அப்படின்னு குறப்பட்டுக்கிறது. ஆனால் இங்க ஐயா வந்து எது நடந்தாலும் சரி ஈசனுடைய கடலை தொடர்ந்து நான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாக்கை வந்து பதிவு செய்யறாங்க. அது போல ஒரு உயிர் தான் இறைவனை அடைய முடியும். அதற்காக தான் இவ்வளவு பிரயத்தனமும் சம்பந்த பெருமான் நமக்காக செய்து வராங்க. திருச்சிற்றம்பலம் இது அருமையான பதி. எல்லாரும் பெரும்பாலும் திருவாவடுதுறை நிறைய பேர் போயிருப்பாங்க. ஏன்னா திருமூலர் வந்து நிச்சயில இருந்து ஆண்டோர் பதிகமாக மூவாயிரம் திருமந்திரங்களை பாடிய அருமையான தலம் ஆவடுதுறை. அந்த ஆன பசு பசு கூட்டங்கள், அந்த கால் பாதங்கள் பார்த்து நிறைய இருக்கும். அதான் வடு. அந்த பாதம்னா கூட்டம், அந்த பசுவினுடைய கூட்டங்கள் கூடிய துறைனா காவிரியுடைய தென் துறை, கரை தான் துறை. அப்படி தென்துறையில தென்கரையில இருக்கக்கூடிய சிவாலயம் இது. அதான் திருவாவடுதுறை, திரு ஆவடுதுறை. உமையம்மை பசுவின் வழியில வழிபட்ட பதி, வடிவில் வழிபட்ட பதி. இவ்வளவு பெருமை பெற மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் போற வழியில இருக்கக்கூடியது திருவாவடுதுறை. இதுல என்னென்ன பதிகத்தினுடைய முதல்ல என்னன்னா, அவருடைய தந்தையார் திருஞான சம்பந்த பெருமானுடைய தந்தையார் சிவபாத ஹிருதய வந்து வேள்வி செய்யும் காலம் வரவே வேள்வி செய்வதற்கான பொருள் வேண்டி ஞானசம்பந்தரிடத்துல வந்து கேட்கிறார். இந்த மாதிரி வேள்வி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் இந்த பதிகத்தை வந்து திருவாவடுதுறை பதிகம், இந்த இடரினும் தளரினும் பதிகம் படிக்கிறாங்க. படித்து முடிக்கும் போது ஆயிரம் பொன் வந்து ஒரு பொற்கிளி எடுத்துட்டு வந்துட்டு சுவாமி வந்து சிவபூதங்கள் வழியாக அந்த பலிபீடத்துல வைக்க அந்த ஆயிரம் பொற்காசையும் சுவாமி வந்து அந்த தன்னுடைய தகப்பனார்ட்ட கொடுக்குறார். அப்படி கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா அது சேக்கிழார் நல்லா அழகா பதிவு பண்றார். ஏன்னா இறைவனுக்கு மட்டும்தான் இந்த வேள்வி செய்யணும், சிறு வேள்விலாம் செய்யாதீங்கன்ட்டு. ஆதி மாமறை விதியினால் ஆறு சூழ் வேணி நாதனாரை முன்னாகவே புரியும் நல்வேள்வி தீது நீங்க நீர் செய்யவும் திரு கழுமலத்து வேத வேதியர் அனைவரும் செய்யவும் மிகுமால். நீங்க மட்டும் இல்ல, சீர்காழிக்கு அத்தனை பேருமே அந்த கங்கை வைத்திருக்காரு, ஆறு சூழ் வேணி, அந்த திருச்சடையில கங்கை வைத்திருக்காரு, அந்த சிவபெருமானையும் முன்ன வைத்து செய்யுங்க. சிறு தெய்வங்களை முன்வைத்து செய்வது வேள்விகள் ஆகா. தெளிவா சொல்றார். பூர்ணாகதி கொடுக்கும்போது ஓம் சிவாய நம சிவாய நமக அப்படி சொல்லி தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரே ஒருவன் யாருன்னா சிவம் தான். அவருக்கு கொடுத்தாதான் எல்லாருக்கும் போய் சேரும். அதான் ரகசியம். அதனால இதை மாதிரி சொல்லி இந்த பொற்கிளியை கொடுக்குறார். இந்த மாதிரி அருமையான பதிகம் இது. நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையில பொருள் முன்னேற்றம் வேணும்னு சொல்லி இந்த பதிகத்தை நிறைய பேர் படிப்பாங்க. இப்போ அவருக்கு பொருள் கிடைச்ச மாதிரி நமக்கு பொருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் தவறில்லை. எப்படியோ சுவாமி கருணையால இந்த பதிகத்தை படிக்கிறது ரொம்ப சிறப்பு. அது போதும். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதுறுநோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். அப்பா, துன்பம் வந்தாலும் தொடர்ந்து அடி மேல அடி சாமி, அப்படியே தளர்ந்துட்டேன்பா, தளர்ச்சி வந்தாலும் தொடர்ந்து ஒரே நோய், இது தொடர்ந்து விடாத நோய் வந்தாலும் நான் உன்னுடைய திருவடியை தொழுவதை மட்டும் நிறுத்த மாட்டேன்பா. அது தொழுதுதான் எழுவேன். நான் எந்திக்கும் போதே சிவபூஜை பண்ணதை கட்டாயம் செய்யும். கடல் தண்ணில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இந்த கடல்ல அமுதமும் நஞ்சும் இருக்கு. சுவாமி என்ன பண்றாரு, நஞ்சை தான் குடிச்சிட்டு அமுதத்தை தேவர்கள் கொடுக்குறார். அதை அந்த நஞ்சை வந்து மிடருன்னா கழுத்து, அதில் அடக்கிய வேத வேதையன் வேதாந்தன் அப்படிப்பட்ட பெருமானே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதென் ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னொரு ஆவடு துறை அரணே. அது என்னன்னா, நீ என்னை ஆட்கொன்ற தன்மையே இவ்வளவுதானா? ஏன்னா இப்ப நான் உன் கையேந்தி நிக்கிறேன், அப்படி நீ தர முடியாது, ஈவதொன்று எமக்கு இல்லை, எனக்கு கொடுக்க முடியாதுன்ற ஒரு ஒரு திருவுள்ளந்தானா நீ என்னை ஆட்கொண்டது? அதுவோ உனது இன்னொருள், இதுதானாப்பா உன்னுடைய திருவருள் ஆவடுதுறை அரணே. இந்த இடத்துலதான் திருஞான சம்பந்த பெருமான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காரு சாமி. பொற்கிணியிலிருந்து முத்து பல்லாக்கிலிருந்து முத்து சிவிகை பந்தல் நிறைய நிறைய. ஆனா இந்த என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த பதிகத்தினுடைய சூழல் நம்ம பார்க்கணும். என்னன்னா, ஒரு உயர்ந்த நிலைக்கு தேவையான செல்வம் பெறுவதனுடைய ஆர்வம் மிகுதியாலே தான் இதை ஐயா அதை சொல்லியிருக்காங்க. ஒன்று. இன்னொன்று, இதை மாதிரி ஒரு இறைவனுடைய தொண்டு செய்வதற்காக பணம் கேட்கும்போது, எப்பா எனக்காகவா கேட்கிறேன், உன்னுடைய கோவில் நல்லா இருக்கணும் அதுக்காக தானப்பா கேட்கிறேன்னு சொல்லி உரிமையோட ஒரு அடியார் தன் கோவிலை திருப்பணி செய்வதற்கு இந்த பதிகத்தை பயன்படுத்தினா சிறப்பாக நடக்கும் வேலை.
இதுல பாத்தீங்கன்னா எனக்கு எந்த விதமான ஒரு சுய லாபமும் எனக்கு கிடையாது. ஆனா உன்னுடைய வேள்வியும் உன்னுடைய திருப்பணியும் நிக்காம சிறப்பா நடக்கணும் சுவாமி, அதற்குத்தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சுவாமி கிட்டத்துல கொஞ்சம் வன்மையா அவரிடத்துல, அப்பா என்னப்பா அப்படி பண்ற, கொடுப்பா அப்படின்னு கேட்கிறது தவிர அவ சுவாமியுடைய ஆற்றலை குறைத்து மதிப்பிடுவது அல்ல. அது மாதிரி தவறா நம்ம பேசிடக்கூடாது. நான் நல்லதுதானா செய்ய போறேன் சாமி, கொஞ்சம் கொடுங்களேன் சுவாமி அப்படிதான் கேட்டிருக்கார். இதுதான் உண்மை. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனக்கழல் விடுவேன் அல்லேன். எப்பா நான் இந்த உடலோடு கூடி வாழ்ந்தாலும் சரி, இல்லை அந்த உடல் நீக்கி நான் இறந்தாலும் சரி, தீவினையால் நான் வருந்தினாலும் சரிப்பா, அதிலேயே வீழ்ந்து போனாலும் பரவாயில்ல, ஆனாலும் உன் திருவடியை மணி விடமாட்டேன்ப்பா நானு. தாழ் இளந்தடம் புனல் தயங்கு சென்னி போல் இளமதி வைத்த புண்ணியனே. கங்கை அப்படியே பெரிய தடம் பெருசு, அந்த கங்கையை திருச்சடையில வைத்த தாழ் சடை உடையவள், போல்மதினா பிளவுபட்ட அந்த இளம் பிறை நிலாவை வைத்திருக்கக்கூடிய புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதே மாதிரி நமக்கு இரக்கம் ஒன்றிலே சரக்க கதவை திறமினார் அப்பர் பெருமான். ஏன்னா படியும் படிச்சு படிச்சு பார்த்தாரு, கதவு திறக்கவே இல்லை. உடனேதான் சாமி நான் எனக்காக கேட்கிறேன், மக்கள்லாம் வந்து போகணும்ல, அதுக்காக தான் கேட்கிறேன், சரக்குன்னு என்னப்பா நான் கத்திக்கிட்டே இருக்கிறேன், இறக்கமே இல்லையா உனக்கு? அதுதான் இதுதான் விஷயமே. உடனே சாமி நான் அப்பர் அப்பர் பெருமான் சாமி இப்படி பேசிட்டாருன்னு சொல்லக்கூடாது. ஒரு குழந்தையினுடைய மனம் போல பக்தியில அவங்கள மாதிரி ஒரு அற்புதத்தை செய்திருக்காங்க. அப்படி ஒரு நிலையில இருந்திருக்காங்க. நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவிலும் வழிபடல் மறவேன் அம்மான். என் தலைவா உன்னை நான் மறக்கவே மாட்டேன். மனவிலும் வழிபடல்னா அப்படியே தியானம் செய்வேன். கனவிலும் நனவிலும் நம்பன் என் நம்பிக்கையுரிய பெருமான் உன்னை எப்போதும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன்பா. புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனல் விரி அனல் புல்கு கையவனை, கையிலே அனல் வைத்து ஆடக்கூடிய கொன்றை போதுனா மலர், அந்த கொன்றை மலரை வைத்திருக்கக்கூடிய கங்கையும் கொன்றையும் வைத்திருக்கக்கூடிய பெருமான், அப்படிப்பட்ட சேர்த்து வைத்திருக்கக்கூடியவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இதுதானப்பா நீ எனக்கு காட்டின அன்பு. தும்மலோடு அருந்துயர் தோன்றினும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்ன. எப்பா என் நாக்கு உன் திருவடியை தவிர வேறு எதுவும் பேசாதப்பா. தும்மல் வந்தாலும் சரி, மீளா துயர் அப்படி துயர் வந்தாலும் சரி, தோன்றாலும் சரி, உன்னுடைய மலர் போன்ற அந்த தாமரை மலர் போன்ற திருவடியை தவிர வேற யாரும் புகழ்ந்து என் நாக்கு பேசாதப்பா. நவிலாது ஏன்னா சொல்ல மாட்டேன், என்னுடைய நாக்கால உன்னைதான் புகழ்ந்து பேசுவேன் அப்படின்னு சொல்றேன். ரொம்ப அருமையா இது சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்லியிருக்கார் நிறைய இடங்கள். நாத்தானும் உனைப்பாடல் என்று நவிலாது என் நா, என் நாக்கு உன்னை நற்றவத்தோர் உள்ள நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. உன்னை மறந்தாலும் என் நாக்கு உன் பேரை தான் சொல்லும். கைமல்கு வரிசிலை கனை ஒன்றினால் மும்மதில் எரியள முனிந்தவனே. சுவாமி என்ன பண்றாரு? பகைக்கிறான், எல்லாரையும் அழிக்கிறான். உடனே என்ன பண்றாரு? அந்த ஒரு சிலைனா அந்த மேருமலையை வல்லா வளைத்து ஒரு எரி கனல், ஒரு அனல் அம்பை விட்டாரு. அந்த மும்மதிலும் எரிந்து விட்டது. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருளாவடு துறையரணே. கையது வீழினோ கழிவுறினோ செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். பா, உன் திருவடியை தவிர வேறு சிந்தனையே எனக்கு கிடையாது. யார் சொல்ல முடியுமா? சம்பந்தர் தான் சொல்ல முடியும். கையது வீழுன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுங்க, ரொம்ப உழைச்சி காசு, ஆனா போயிடுச்சுங்க, அப்படி போனாலும் பரவாயில்ல போ, நான் சாமி விட மாட்டேன். களி உரினும் என்ன பிறரா எல்லாரும் என்னை தூத்துறாங்க சாமி, இழிவுபட்டு பேசுறாங்கப்பா, அதை பத்தி கவலை இல்லை போப்பா. உன்னுடைய சிவந்த திருவடியை நான் எப்போதும் சிந்தை செய்வேன். இந்த இவங்கெல்லாம் நான் பெருமைப்படுத்தணும், நான் ஓஹோன்னு வாழணும்னு ஆசைப்படல. ஏன்னா எனக்கு இதை விட பெரிய போஸ்டிங்க எனக்கு சிவபெருமானு திருவடியை கொடுக்கறதுக்கு ரெடியாகிறார். நான் எதுக்கு இதுக்கெல்லாம் நான் அலையணும், தேவையில்லை போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கொய்ய நீ நறுமலர் குலாய சென்னி, நல்ல மலர்களை கொய்து அணிந்த நறுமலர்களை எல்லாம் சூட்டிய அந்த திருச்சடை. மைய நீ மிடருடை மறையவனே, அந்த மிடருனா கழுத்து, நஞ்சுண்ட கண்டன், வேதாந்தன் வேதந்தன். இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னொரு ஆவடுதுறை அரணே. வெந்துயர் தோன்றி ஒரு வெறுவுரினு எந்தாய் உன்னடி அலால் ஏத்தாது என்ன. உன் திருவடி தவிர என்னுடைய நாக்கு பிறரை போற்றி செய்யாது. அது எவ்வளவு பெரிய கொடிய வெந்துயர் துன்பம் வந்தாலும் சரி, அந்த அப்படியே அதனால வரக்கூடிய அச்சம், வெறுவுதல் அச்சம் உண்டானாலும் சரி, பெருமானே என் தாயே உன் திருவடி தவிர வேற எதுவும் யாரையும் போற்ற மாட்டேன். ஐந்தலை அரவு கொண்டு, ஐந்து தலை பாம்பு வைத்திருக்கக்கூடிய அதை அரைக்கு அசைத்து இடுப்பில் கட்டிருக்கக்கூடிய சந்த வெண்பொடி, சும்மா சுகந்தம், அது மனம் கவரக்கூடிய திருநீர் அணிந்த சங்கரனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னொரு ஆவடுதுறை அரணே.
வெப்பொடு வீரவி ஓர் வினைவரினும் அப்பா முன்னடியலால் அரற்றாதென்னா. அப்பா எவ்வளவு அழகா தந்தை, என் அப்பன் ஊர் திரு ஆலங்காடு காரைக்காலம்மையார். அது மாதிரி அப்பா என்ன பாருங்க, அம்மை இப்படி இழக்காம இருக்க முடியுமா அப்பான்னு கூப்பிடும்போது. அதனால ஜுரமா வந்துடுச்சு. ஏன்னா அப்படியே வினை வேற, உடல் பக்கம் ஒரே ஜுரம், ஒரு பக்கம் வினை வந்து உயிரை வாட்டுது. அப்போ கூட அப்பா உன் திருவடி நான் அது தவிர வேற யாரையும் போட்டு செய்ய மாட்டேன்ப்பா. அதான் நான் ஒப்புடை ஒருவனை உனக்கு, அதான் ஒப்புடை ஒருவனை உருவலின்னா அவனுக்கு நிகர் அவன் அழகுல பெரிய அழகன் யாருன்னா மன்மதன். அவனுடைய மன்மதனை காமனை அப்படி ஒரு கண்ணு பார்த்தாரு, எரிஞ்சிட்டான். உரு அழிய அப்படி அழல் எழ விழித்தவனை, அப்படி பார்த்த நிமிஷம் மன்மதன் எரிஞ்சிட்டான். நம்ம அப்பா பார்த்த நிமிஷம், சுவாமியை பார்த்த நிமிஷம் நம்முடைய காமம் எரிஞ்சு போயிடும். இதுதான் தத்துவம். பேரிடர் பெருகி ஓர் பிணிவரினும், பேரிடர் மீட்பு பணி இப்ப பேர் வச்சிருக்காங்க பாருங்க, இது ஞான சம்பந்தம் தான் இதுக்கு காரணம். இந்த வார்த்தை பாருங்க, பேரிடர் புயல் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டாலும் பெருகி ஓர் பிணிவர், அதனாலே கொரோனா என்னென்ன நோய் வந்தாலும் அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டோம்பா. சீருடை கழலால் சிந்தை செய்யேன், அதனால விடுக்கென்று பிரான் விடவுவோம் அல்லோம். எப்ப என்னை எப்படியாவது விடுவிச்சுக்கணும்னு சொல்லி வேற யார்ட்டையும் போய் நிற்க மாட்டேன்பா. அப்பர் அப்பர் உடையாண்டா என்னையும் சேர்த்துக்கடா அப்படிங்கிறார். சொட்டுனை வேதியன்ல ரொம்ப அருமையான பாட்டு. இந்த வரியை ஒவ்வொரு சிவனடியாரும் நல்லா உள்ள அழுத்தி அழுத்தி ஹைட்ராலிக்ல போய் சொருவிக்கணும் இந்த வார்த்தை அப்படி. அதனால எவ்வளவு துன்பம் வந்தாலும் என்னை விடுவீங்கன்னு சொல்லி உன்னை தவிர யார் யார்ட்டையும் போய் நிற்க மாட்டேன்பா. அதனால தெரிஞ்சுக்க நீ முதல்ல. அதான் உரைப்பு, அதுதான் உரைப்பு. அப்படி அழலில விழித்தவனே ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழலில விழித்தவனே. அதுவும் முடிச்சிட்டோம். அடுத்தது நமக்கு எட்டாவது பாட்டு வந்துட்டோம். பேரு பேரிடர் பெருகி ஒரு பிணிவரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் பட வரை அடர்த்தவனே. வரைன்னா கைலாயம் மலையை அப்படியே வச்சு ஆழ்த்திட்டு இடர்படும்படியாக. அது என்ன அவனுடைய கிரீடம் அழகா இருக்குமா, அழகு மிகுந்த அந்த மணிமுடி வச்சுக்கிற ராவணன்னு அப்படி பண்ணிட்டார். பேரிடர் பெருகி எவ்வளவு நோய் வந்தாலும் வந்தாலும் உன்னுடைய சிறப்புடைய புகழுடைய அந்த திருவடிய தவிர வேற யாரையும் சிந்தையே செய்ய மாட்டேன். இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னொருள் ஆவடு துறை அரணே. உன்னினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன் மலர் அடி அலால் உரையாது எண்ணா.
உண்ணினும் அந்த சாப்பாடு கிடைக்கும்போது நம்ம கட்டாயமா சிவார்ப்பணம் சொல்லிட்டு சாப்பிடணும். நன்றி சொல்லாம சாப்பிடவே கூடாது. சாப்பிடும்போது நீர் தெளித்து சாப்பிட்றதுனா அந்த எறும்பு முதலியவைகள்லாம் சாப்பிட்டு வந்து வரக்கூடாது. அதுக்கு தான் இந்த பெரியவங்க வந்து நீர் தெளிச்சிருக்காங்க. அது தூய்மை செய்வதற்காக சிவார்ப்பணம் அப்படிங்கிற சொல்ல சொல்லி அப்புறமே தான் சாப்பிடணும். அப்படியே பெருமான் நினைச்சு ஆத்மார்த்த மூர்த்தியை நினைச்சு உள்ள நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற பெருமான் நம்ம இருக்காரு, அவருக்கு உண்பதாகவும் அது அவரு குளிப்பாட்டுறதாகவும் இதெல்லாம் ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு சித்திக்கும். பசிப்பினும் இப்ப பா கிடைக்கல எனக்கு சாப்பாடு, அப்போ ரொம்ப பசிக்குதா, அப்போ கூட சரி. உறங்கினும் நின் ஒன்மலரடி அலால் உரையாது என்ன துஞ்சிலும் துஞ்சில்லா பொழுதிலும் நெஞ்சகம் நினைந்து நைமின். அது ஞானசம்பந்தர். அப்படி உறங்கி போனா கூட ரொம்ப சோர்வுல அப்போ கூட ஒரு ஓரமா அப்படி இறைவனுடைய சிந்தனை இருந்துகிட்டே இருக்குமா. கனவிலே நனவிலே அப்படி காணக்கூடிய பெருமான். ஒன் மலர் அடியலால் உரையாது என்ன, அந்த ஒப்புமை இல்லாத ஒளி பொருந்திய தாமரை போன்ற திருவடியை தவிர வேறு எதையும் சொல்லாதப்பா என்னாக்கு. கண்ணனும் கடிகமன் தாமரை மேல் அண்ணலும், யாரு பிரம்மனும் திருமாலும், அளப்பரிதாயவனே அடிமுடி காண முடியலையே நம்ம அப்பா. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. பித்தொடு மயங்கி ஓர் பிணிவரினு அத்தா உன்னடி அலால் அரற்றாது என்ன. பித்தம் ஏறி போச்சப்பா, என்ன பண்றது, ஒரே வாமிட்டிங், தலை சுத்து, என்ன பண்றது, காப்பி நிறைய குடிச்சா பின்ன பித்தம் ஏறாம என்ன பண்ணும். அதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். நல்ல பெரிய நெல்லிக்காய் வாங்கி அதை கொட்டையெல்லாம் நீக்கிட்டு அந்த தசை பகுதியை நல்லா அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைச்சி அதை நல்லா ஜூஸ் எடுத்துக்கணும். அதில் நல்லா அரைக்கும் போதே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் பனங்கள் கண்டு அல்லது தேன் அதை நல்லா கலந்து நல்லா ஆற்றி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். அப்போ உமிழ்நீர் கலந்து போகணும். அதை மாதிரி வாரம் ஒரு முறை குடிச்சு வர்றவங்களுக்கு இந்த பித்தமே இருக்காது சுத்தமாக. உடல் ரொம்ப ஆனந்தமாக, ஒரு நல்ல பசி, நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும். அது காலையில் நெல்லிக்காய் சாறு குடித்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி பித்தோடு மயங்கி ஒரு பிணி வரினும் அப்படியே கேர்னஸ் அது வந்தாலும் அத்தா தலைவா உன் அடியலால் அரற்றாது என்ன, உன் திருவடி தவிர வேற யாரையும் பேசவே பேசாது என்னாக்கு. புத்தரும் சமணரும் புறன் உரைக்கு, அவங்க எப்பயுமே வீண் பழி போட்டே கிடப்பானுங்க. அவங்களெல்லாம் சொல்ல தள்ளிப்பா, பக்தர்களுக்கு அருள் செய்து பயின்றவனே, வழக்கமான செயல் அது. அடியார் தன்கடன் அடியாரை தாங்குதல், அப்படிப்பட்ட பயின்று அப்படியே செய்யக்கூடிய பெருமானே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையே அரணே.
அலை புனல் ஆவடுதுறை அமர்ந்த, காவிரியுடைய தென்கரையிலே புனல் அந்த நீர் அடிக்கக்கூடிய துறையிலே இருக்கக்கூடிய ஆவடுதுறை அமர்ந்த இலை நுனை வேல் படை எம் இறையை திரிசூலம் வைத்திருக்கக்கூடிய மூவிலை சூல வேலன் சிவபெருமான், அப்படிப்பட்ட பெருமானை நலமிகு ஞான சம்பந்தம் சொன்ன. இந்த உலகம் வந்து நன்மையா இருக்கணுங்கிறதுக்காகவே சொன்னாரு எல்லாத்தையும். அப்படிப்பட்ட ஞான சம்பந்தன் விலை உடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய். அது என்ன, இதுக்கெல்லாம் நமக்கு என்ன ஒரு அற்புதம் பாருங்க. ஒப்பற்ற மதிப்பே இல்லாத இந்த திருமுறைன்ட்டார். அதுதான் ஒப்பில்லா மதிப்புடைய திரு இந்த திருமுறை. அருந்தமிழ் மாலை வல்லார், அது பாடக்கூடியவங்க வினையாயின நீங்கி போய், வினையெல்லாம் நீங்கி போய் விண்ணவர் வியன் உலகம், மேலான சிவலோகம், விண்ணவர் வியன் உலகம், விண்ணவருக்கு மேலான சிவலோகம் நிலையாக முன்னேறுவர், தங்குவர், அங்கேயே இருப்பாங்க. நிலமிசை நிலையிலரே, அவங்களுக்கு பிறவின்னு ஒண்ணு இருக்காது. இந்த பூமியில நிலமிசை, இந்த பூமியில வந்து அது இங்க இருக்கணுங்கிறதுனால அவங்களுக்கு வேண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா இந்த பதிகத்தை நிறைவு செய்கிறாரு. அதனால இந்த க இந்த பதிகத்தினுடைய முக்கியமான கருத்து என்னன்னு சொன்னா, சிவ வழிபாடுங்கிற பண்ணும் பொழுது இந்த ஒரு கழிவு நீர் நீங்கினாதான் நல்ல தண்ணி அனுப்பிச்சாலும் நல்ல தண்ணி பிரயோஜனம். இப்போ ஒரு குழாயில ஒரு கழிவு நீர் போயிடுச்சு, திரும்ப திரும்ப அதுலேயும் நல்ல தண்ணி ஓட்டினா பிரயோஜனம் இல்லை. அந்த கழிவு நீரை எடுக்காம நல்ல தண்ணி விட்டு பயன் இல்லை. அப்ப இந்த வினை தீவினையெல்லாம் நீங்கின அப்புறம்தான் நல்வினை கைகூடும். இல்லைன்னா நல்வினையும் தீவினையும் சேர்ந்ததுன்னு சொன்னா இந்த நல்வினையும் தீவினையினால அதுவும் தீதாய் போயிடும். அதுக்கு தான் சுவாமி என்ன பண்றாருன்னா, முதல்ல கெட்டது எல்லாத்தையும் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் நன்மை கூட்டி வச்சா அந்த உயிர் வந்து மேலும் சிறப்பு ஆகுங்கிறது தான் இந்த தத்துவம். இதுதான் பெரியவங்க எல்லாரும் சொல்றாங்க. இப்போ உன்னை கும்பிட்டா உடனே சோதனை வருதுன்னு சொல்லி தப்பான முறையில சொற்பொழிவு செய்துட்டு அவர் சோதிக்கிறவர் இப்படிலாம் தப்பான முறையில பேசி வராங்க, தவறு. அவரு சுத்தப்படுத்துறாரு. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலம் அமையறதற்கு களைகளை எல்லாம் எடுத்தாதான் நெல் வளரும். அது போல நமக்கு தேவையில்லாத எடுக்கும்போது நமக்கு என்னமோ ஒரு ஒரு பெரிய துன்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு போலியான தோற்றம். இப்போ துணி இருக்கு, அதை அடிச்சு துவைக்கும் போது துணி என்ன பண்ணும், ஐயோ நான் அடிக்கிறானேங்கும். ஆனால் நல்லா வெளுத்து வெளியில போட்டு போகும்போது அது மகிழும் இல்லையா? அது போலதான் நாமளும் துன்பம் வந்துட்டாலே உடனே ஐயோ நமக்கு சாமி கும்பிட்டதுனால தான் துன்பம் வந்ததுன்னு நினைச்சா முட்டாள்தனம். சாமி கும்பிட்டதுனாலதான் இந்த இவ்வளவு சீக்கிரத்திலே நம்முடைய வினை கழியுதுங்கிறவங்க அறிவாளி. நல்வினை கூடணும்னா தீவினை கழிஞ்சாதான் நல்வினை முழுவதும் நம்ம அனுபவிக்க முடியும். அதன் மூலியமா சில நன்மைகள் செய்து வரக்கூடிய காலங்களும் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
அதனால இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நினைந்துருகும் அடியாரை நைய வைப்பார், நில்லாமே தீவினைகள் நீங்கச் செய்வார்னு அப்பர் அழகா சொல்லிட்டார். அது என்னன்னா, என்னப்பா அவங்க குமுறவனை போய் நைய வைக்கிறியே நியாயமான்னு கேட்கல. ரெண்டாவது வரையை படிக்கணும். நில்லாத தீவினைகள் நீங்கச் செய்வார். அவருக்கு எல்லாமே தெரியும். நீ என்ன வேணாலும் என்ன பண்ணிக்கோ, ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் இது ரிசல்ட். எல்லையில் எமக்கின்பம் செய்தருள். நீ ரிசல்ட் வந்து எப்போதுமே இல்லை, கடைசியில மங்களம் தான் அப்பா, அப்பா மங்களம். அது ஒண்டி மனசுல வச்சுக்க, என்ன வேணாலும் நடந்துக்கிட்டுமே என்ன, அதெல்லாம் தீவினையை நீக்கி சுவாமி எப்போதும் சிறப்பா நமக்கு நன்மையே செய்யக்கூடிய. சங்கரன்னா உலகுக்கு நன்மை செய்பவன்னு பேர், தீதி இல்லாதான். அதனால சிவபெருமானை கும்பிட்டுட்டா நல்ல படங்கள் எல்லாம், நடராஜ பெருமான் படம், நல்ல சிவலிங்கம், அண்ணாமலையார் எல்லாம் வீட்டில் வைங்க. எல்லாம் தப்பாவே பேசி சிவ வழிபாடான அவ்வளவு பெரிய மாயப்பிறப்பிற்கும் மன்னன். அதனால அவரை நல்லா போற்றி வழிபடணும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியமா இருக்கணும். சிவாய நம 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 சிவாய நம.